அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரத்தின் மாயக்கதை. சில நட்சத்திரங்கள் வெற்றி காய்கின்றன, சில அர்ப்பணிப்பால் ஒளிர்கின்றன. அனுஷம் என்பது பின்னோக்கிப் பார்க்காத அன்பின் நட்சத்திரம், மென்மையானது, ஆனால் அதிராட்சியாக உறுதியானது. மித்திரன், நட்பின் தெய்வம் என்பவரிடமிருந்து பிறந்த அனுஷம் சத்தமில்லாமல் வலிமை காட்டும் நட்சத்திரம். அன்பின் ஒழுக்கம், அர்ப்பணத்தின் அமைதி, தர்மத்தின் அடையாளம். அது ஆட்சி செய்ய விரும்பவில்லை, அது இணைக்க விரும்புகிறது. மனங்களை இணைத்து தர்மம் பின்பற்றும் பாதையை அமைக்கிறது. அது சனினால் ஆட்சி பெறுகிறது, ஒரு கடுமையான குரு. ஆனால் அதன் உள்ளம் ஒரு தாமரை, சதுப்பில் வளர்ந்தாலும் பாதிக்கப்படாதது. முனிவர்கள் கேட்டனர், நீ கடின சூழ்நிலையில் எப்படி மலர்கிறாய்? அனுஷம் பதிலளிக்கிறது, ஏனெனில் என் வேர்களில் அர்ப்பணிப்பின் நீர் உள்ளது. நான் எப்போதும் சத்தியம் எனும் சூரியத்தை நோக்கி வளர்கிறேன். இவ்வாறு அனுஷமானது ஆன்மீக நட்பு, கட்டுப்பாட்டுடன் கூடிய அருள் மற்றும் நிலைத்த அன்பின் நட்சத்திரமாக விளங்குகிறது. கட்டுப்பாட்டிலும் அழகு மலரலாம் என்பதை நினைவூட்டும் ஒளிக்கதிர். அனுஷம் நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம் தாமரை, சோதனையில் பரிசுத்தம். தெய்வம் மித்திரன், நட்பு, ஒற்றுமை, தர்ம பிணைப்பு. ஆட்சி கிரகம் சனி, ஒழுங்கு, பொறுமை, ஆழ்ந்த கட்டமைப்பு. தோற்றங்கள் அர்ப்பணம், நட்பு, உறுதி, ஆன்மீக ஒழுக்கம். குணம் தாமசிகம், அடக்கமான ஆழ்ந்த ஆன்மீகமாக மாறும். நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.